இஞ்சி பச்சை மிளகா வச்சு அரைக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இந்தாப்பா தேங்காய் சாப்பிடுப்பா, மலரி அம்மா தேங்காய் சாப்பிடு.
ம். இதுவா? ஓ தேங்காய் பாரு. அம்மா அங்கே வர அம்மா அரைக்கிறாங்க பாரு.
எப்போ மிக்சி வந்துச்சு அப்பயே போயிடுச்சு அரைக்கிற வேலை, அம்மி அரைக்கிற வேலை. அப்போல்லாம் மிளகாய் மல்லி குழம்புக்கே தேங்காய் என்ன சொல்கிறது அம்மியில் அரைச்சி தான் குழம்பு வச்சாங்க. இப்போ எங்கே ஒரு புடி அரைக்க முடியல. அப்போல்லாம் உப்பு கூட இதிலே வச்சு அரைச்சிடுவாங்க.
உப்பு போடாமா? உப்பு போட்டால் எல்லாமே ஒரே இதில் டேஸ்ட் பார்ப்போமே எப்படின்னு.
அரைக்க வேண்டியதுதான்.
ஆக்சுவலாக இப்பயும் அரைக்க மாட்டாங்க, கரண்ட் இல்லை. ஸோ அதனால் கரண்ட் இல்லாதனால அம்மி. இன்னைக்கு ஏரியா கட்டு.
பொழியணும் அம்மியை, வழவழன்னு இருக்குது. கொண்டா சாமி. ஐயோ சாரிடா சாரிடா சாமி. என் செல்ல குட்டி சொன்ன பேச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கின்னு பொட்டுக்கடலை எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இவங்க தான் என் செல்ல குட்டி.
அதே போல் இதுவும் கூட கொஞ்சம் உப்பு வச்சு அரைச்சோம்னா நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும்.
ரொம்ப கவலையா அரைக்கிறே ஏம்மா? முடியல.
அம்மி இழுக்க முடியலன்னு தான் மணால மிக்சிலேயே ஓட்டிட்டு இன்னைக்கு திடீர்னு அம்மியில் அரைக்கணும்னா கஷ்டம் தானே. இதை நம்ம குழந்தைக்கு பழக்கப்படுத்தணும் அம்மியில் அரைக்கிறத. மலரியம்மா, நீ வந்து இனிமே சட்னியை வந்து அம்மியில் அரைக்க கற்றுக்கோ. இங்கே பாரு அம்மா எப்படி அரைக்கிறேன் பாரு. இது வந்து அம்மா அரைக்கும் போது பார்த்து நம்மளும் அரைச்சோம். எப்போ மிக்சி கிரைண்டர் வந்துச்சோ மாவாட்டுற வேலை, அம்மியில் அரைக்கிற வேலை, எல்லா வேலையும் நின்று போச்சு. இப்போ தான் மிஷின் வேகமாக இருக்குதே உலகம். அந்த உலகத்தில் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் நம்ம இந்தமாரி சட்னி எல்லாம்
மலரி கிருஷ்ணா கேட்டுக்கோ. மலரி கிருஷ்ணா அம்மா கேட்டுக்கோ.
சட்னி எல்லாம்
அம்மா சொல்றத.
அம்மியில் அரைச்சி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு தான்.
இது கூட இது கூட என்னென்ன நான் இப்போ ஆட் பண்ணேன்?
இது கூட என்ன வே ஒன்றும் இல்லை, இஞ்சி பச்சை மிளகா நம்ம சட்னிக்கு அரைக்கிறது தானேப்பா, அதான் அம்மியில் வச்சு அரைக்கிறோம்.
அப்படியா?
இஞ்சி பச்சை மிளகா பொட்டுக்கடல உப்பு தேங்காய்.
ம். ஆனால் அம்மியில் அந்த டேஸ்ட்டு வந்து மிக்சியில் என்னதான் இருந்தாலும் வராது. அம்மியில் அரைக்கிற டேஸ்ட்டு பாப்பா.
டேஸ்ட் வராதான், இருந்தாலும் அரைக்கணுமே, அதானே விஷயம்.
<laughs> ஐயோ அம்மா பாருடி எவ்வளோ கஷ்டப்பட்டு அரைக்கிறாங்களாடி அம்மா.
இது அம்மியில் பொலி இல்லைப்பா.
ஆ.
பொலி இருந்துச்சுன்னா இங்கெல்லாம் வழவழன்னு இருக்குது இல்லையா, இந்த வழவழப்புலலாம் பொலி இருந்துச்சுன்னா
ம். ஆமாம். புளினா?
இதோ இதோ பொலி போட்டுக்கிறாங்க பாரு. இதான் அம்மி கொத்துறது. அம்மிக்கல் கொத்துவாங்க இல்லையா, இந்த மாதிரி பொ பொறி பொறியாக இருந்துச்சுன்னா இங்கே வழவழப்பாக இருக்குது இல்லையா, இங்கேயும் அதே மாதிரி பொறி பொறியாக இருந்துச்சுன்னா பத்து நிமிஷத்தில் இதை அரைச்சிடலாம்.
ஓ ஓ அந்த இதுவா? ஓகே. ஓ ஆ. அப்போ அந்த இது அந்த உளி
ஆமாம், நம்ம அம்மியை வந்து பொழியணும்.
ஆளுங்க வந்து யாராவது வந்தாங்கன்னா
அம்மி பொழியிறவங்க வரும்போது அவங்ககிட்ட கொடுத்தோம்னா பொழிஞ்சு கொடுப்பாங்க. இப்போ இந்த அம்மி பொழியறதுக்கே நூறுரூபா இரநூறுபா கொடுத்தாங்க. சாதாரண விஷயம். ம், அவ்வளோதான் சாமி,
ரெடியா?
அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன அரைக்கிறது?
சட்னி ரெடி. ஓ சூப்பர். நான் வேற கவலையாக இருந்தேன், என்னடா இது அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸாக பண்ணணும். வானல்ல. ஆனால் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா டேஸ்டி ஃபுட்டு சட்னி.
எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரியே இருக்குப்பா சசி. அம்மா இப்படி தான் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா வந்து எல்லாமே அந்த தோசை மாவு, இட்லி எல்லாமே அவங்கெல்லாம் அதில் அரைச்சி கொடுத்தாங்க. அம்மாலாம் கிரைண்டரில் பண்ணதே கிடையாது. ஏன்னா அப்போல்லாம் கிரைண்டர் வந்ததே இல்லை. வந்திருக்கு, ஆனால் கிரைண்டர் இது பண்ணல. ஆட்டுக்கால் தான்.
ஆட்டுக்கால் இல்லை, ஆட்டுக்கல்.
ஆ ஆட்டுக்கல், சாரி, ஐயோ ஆட்டுக்கல் இல்லை, ஆட்டு ஆட்டுக்கா என்னது ஆட்டுக்கல்,
ஆட்டுக்கல் மாவாட்டுற கல், ஆட்டுக்கல்.
சாரி சாரி, மாவாட்டுக்கல்.
ஆட்டுக்காலுன்னா நாலு ஆடு விலங்கினம், நம்ம வீட்டு விலங்கினம் அது.
ம் செம்ம டேஸ்ட், பார்க்கல டேஸ்ட்டாக. இதே எடுத்து சாப்பிடும் தெரியுமா சின்ன வயசில். இதுமாதிரி அரை
ஆமாம், அதில் தான் எல்லாமே உப்பு எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் என்ன,
அரைச்சிட்டு இருக்குள்ளே எடுத்து சாப்பிட்ருவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. செம செமப்பா, வேற லெவல். பாருங்க, முடிஞ்சால் அவங்க பவர் கட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எப்படி அரைங்க நீங்கள். ஏன்னா சாதாரணமாக அரைக்க மாட்டீங்க. பவர் கட் பண்ணால் மட்டுமே இந்த வேலையை இதாக பண்ணுங்க. ரெடி, சட்னி ரெடி.
எண்ணெய், கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை இது மூணுத்தையும் போட்டு தாளித்து கொட்டி சாப்பா தோசையில் வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்டி. ஊற்றிடலாமா? ம், சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கரண்ட் இல்லைன்னே அவ கவலைப்பட வேண்டாம், அம்மியில் போட்டு அரைச்சிட வேண்டியதான். அம்மியில் அரைச்ச சட்னி.
ஸோ நீங்கள் வேணும், நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அம்மிக்கல் மட்டும் வாங்கணும்.
பாப்பாவுக்கு தோசை ஊற்றுறேன் வா. இந்த மாதிரி ஒரு தோசையை ஊற்றி இதில் அந்த தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டியான தோசை. மலரி அம்மாவுக்கு தோசை. தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. தட்டு எங்க பாப்பாவுக்கு?
சட்னி போடுப்பா.
இப்போ இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டியாக இருக்கான்னு பாருங்க. சாப்பிடுங்க, டேஸ்டி சொல்லுங்க. சாமி பிள்ளை டேஸ்டி சொல்லுங்க. டேஸ்டி. நீ புட்டு சாப்பிட்டேம்மா.
நீ வச்சு சாப்பிடேப்பா. அம்மா தோசை ஊத்துட்டா? ஏய் சூப்பர் தோசை, பாப்பாவுக்கு சட்னி, பாப்பாவுக்கு சட்னி. நீங்கள் சாப்பிடுங்க, ஆ வச்சுக்கோங்க. நீயே சாப்பிடுங்க, ஆ வச்சு சாப்பிடுங்க. தொட்டு சாப்பிடுப்பா, சாப்பிடு சாப்பிடு சாமி. நீ தான் டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லணும் பாப்பா. ஆ ஆ வச்சுக்கோ, ஆ வச்சுக்கோ, தொட்டது போதும், ஆ வச்சுக்கோ. ஆவை ஆவையப்பா.
ஆ சூப்பர்.